சட்டப்பேரவைகள் மற்றும் நாடாளுமன்ற மகளிர் உறுப்பினர்கள் பங்கேற்கும் தேசிய மகளிர் மக்கள் பிரதிநிதிகள் மாநாடு டெல்லியில் தொடங்கியது. தமிழக மக்கள் நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகள் குறித்து இம்மாநாட்டில் பங்கேற்க வந்திருந்த பல்வேறு மாநிலங்களின் பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்தனர். எழுச்சிமிகு இந்தியாவை கட்டமைக்கும் மகளிர் மக்கள் பிரதிநிதிகள் என்ற தலைப்பிலான மாநாடு டெல்லி விஞ்ஞான் பவனில் தொடங்கியுள்ளது. மக்களவை சபாநாயகர் திருமதி சுமித்ரா மகாஜன் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டை குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி தொடங்கி வைத்தார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஹமீத் அன்சாரி, பிரதமர் திரு நரேந்திர மோடி, பங்களாதேஷ் நாடாளுமன்ற சபாநாயகர் டாக்டர் ஷிரின் ஷர்மின் சௌத்ரி உட்பட பலர் பங்கேற்றனர். நாடு முழுவதுமிருந்து 300க்கும் மேற்பட்ட பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளனர். தமிழகத்திலிருந்து அமைச்சர்கள் திருமதி ப. வளர்மதி, திருமதி எஸ். கோகுல இந்திரா, பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்றனர். இந்தியாவின் மிக முக்கிய அரசியல் தலைவராக திகழும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு சிறப்பு திட்டங்களை தீட்டி நாட்டில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் பெண்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்துள்ளார் என பல்வேறு மாநில தலைவர்கள் இம்மாநாட்டில் பாராட்டு தெரிவித்தனர்.
I have great respect for Madam Jayalalitha. She is doing her job very well. My congratulations to her, and I'm very happy about it.
She's an icon for the women of the country because she has done a lot for the state and for the whole country as a women representative of the people of the Tamil Nadu. And I wish her all the very best. And we see very few women who have actually reached to this stage. And I really appreciate her.
She, not only me, she inspires everybody in the country. Many women MPs I know, they just want to see Madam, they just want to meet Madam. It's like more of an admiration of a strong woman personality. And whenever we talk about strong women personalities in the country, I'm sure she comes in number one.
சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ள பெண்கள் சமூக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் நல்லாட்சி ஏற்படுத்தும் முகவர்களாகவும் பல பொறுப்புகளை நிறைவேற்றி வருவதாக பெண் மக்கள் பிரதிநிதிகளுக்கு மாநாட்டில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.